ஹாய் மக்களே, welcome to shamaaya vlog channel. இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்டத்தில் பொன்னாங்கண்ணி கீரையை பறித்து ஒரு ஜூஸ் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு கைப்பிடி அளவு நான் பொன்னாங்கண்ணி கீரையை பறிச்சுக்கிட்டேன். அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மண் இல்லாமல் நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு பொன்னாங்கண்ணி கீரை போடுறேன். அதில் அரை கேரட்டை குட்டி குட்டியாக தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் 2 கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை விட்டு அதை மையாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நம்மளோட பொன்னாங்கண்ணி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் தினந்தோறும் எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கு. இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. கண்ணுக்கு, மலச்சிக்கலுக்கு, இந்த மாதிரி பல வியாதிகளுக்கு இது ஒரு அரும் மருந்தாகவும் பயன்படுது. இதை நீங்கள் தினந்தோறும் பயன்படுத்தும் போது உங்களுடைய ஸ்கின் வந்து நல்ல சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தம்பிக்கு இன்றைக்கி அரைச்சி கொடுத்தேன். அவங்க ஒரு 10 நாளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. பாய்.